பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற மத்திய அரசின் அறிவிப்பை கண்டித்து திமுக சார்பில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் நேரலையை பார்க்கலாம்.
ஒரு 15 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கா? இல்ல. அது ஒரு பக்கம். நான் நீண்ட நேரம் விளக்கம் சொல்ல விரும்பல. ஏற்கனவே நீங்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேல் இங்கு நின்று இந்த போராட்டத்தில் உங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். எனவே நான் சுருக்கமாக சொல்ல விரும்புவது, இந்த வாரம் ஜூனியர் விகடன் வார இதழ் பத்திரிகை, அந்த பத்திரிகையில மோடி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் அடிப்படையில் எல்லா தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் விளக்கமாக எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள், ஆதாரத்தோடு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அதில் சிலவற்றை மாத்திரம் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். திருவல்லிக்கேணியை சார்ந்த கலாவதி அவர் சொல்லுகிறார், கணவனை இழந்து தனிமையாக வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறேன். 5000 ரூபாய் எடுப்பதற்கு 5 நாட்களாக நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். டாக்டரிடம் போவதற்கு கூட என்னிடத்தில் பணம் இல்லை என்று அந்த பெண்மணி சொல்லியிருக்கிறார். அதேபோல் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ராமராஜ் என்கிற ஒரு தோழர், அவர் சொல்லுகிறார், என் மனைவி கர்ப்பமாக இருக்கிறார், அவரை மருத்துவமனைக்கு அழைத்து போக முடியல, பணம் மாற்றுவதற்காக தினமும் 5 அல்லது 6 மணி நேரம் வந்து நின்றுவிட்டு கடைசியில கவுண்டர் அருகில் போனால் பணம் தீர்ந்து விட்டது என்கிறார்கள். பணம் இல்லாமல் என்னுடைய கர்ப்பிணி மனைவியை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியல என்று தன்னுடைய வேதனையை அந்த பத்திரிகையிலே குறிப்பிட்டு காட்டுகிறார். அது மட்டுமல்ல, வங்கியிலே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊழியர் பெண், ரம்யா என்கிற ஒரு பெண், அவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், என் நண்பரின் அண்ணனுக்கு திடீரென்று நெஞ்சு வலி, அவரை மருத்துவமனையில் அனுமதித்த போது கார்டை ஏற்க மறுத்துவிட்டார்கள், பணமாக கட்ட வேண்டும் என்று கூறிவிட்டனர், அதனால் நான் மன உளைச்சலில் இருக்கிறேன் என்று கண்ணீர் மல்க கூறியிருக்கிறார். ஆக இப்படி பல செய்திகள். சினிமா தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, சிறு குறு நிறுவனங்கள் இன்றைக்கு கொடுமையிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது, விவசாயிகள், விவசாய கூலி தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நெசவாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிறு வணிகர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தெருவோர கடைகளை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள் இன்றைக்கு அல்லலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட கொடுமை இன்றைக்கு இந்த 20 நாட்களில் தமிழகத்தில் அல்ல, ஒட்டுமொத்த இந்தியா முழுமையும் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே நான் குறிப்பிட விரும்புவது, இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு.
அதுவும் 85 கோடி மக்களுக்கு மேல் கிராமத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அவர்களில் மெஜாரிட்டியாக அவர்களை கணக்கெடுத்து பார்த்தால் அவர்களுக்கெல்லாம் வங்கியில கணக்குகள் கிடையாது. பல கிராமங்களில் உள்ள மக்கள் காசோலை என்றால் செக்குனா என்னன்னு தெரியாது. கூலி தொழிலாளிக்கு டெபிட் கார்டு தெரியுமா? ஆக இப்படிப்பட்ட நிலையில கிராம மக்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து மத்தியில் இருக்கக்கூடியவர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் 50 நாட்களுக்கு பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று அலட்சியமாக தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே. நான் கேட்கிறேன், வளர்ச்சி என்ற கோஷத்தை வச்சு வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்து திடீரென்று இப்படி ஒரு அறிவிப்பு, 20 நாட்களாக அனைத்து துறை வளர்ச்சிகளும் இன்றைக்கு முடங்கி போயிருக்கிறது. ஆகவே இந்தியாவினுடைய முதுகெலும்பாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கிராம மக்கள் ஏறக்குறைய 85 கோடி மக்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் மீது இன்றைக்கு மத்திய அரசு தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய போர்தான் இந்த மோடியினுடைய அறிவிப்பு என்பதை நான் இங்கே அழுத்தம் திருத்தமாக.